Hi friends, வணக்கம். Welcome back to GV's Creative Home. இந்த வீடியோ பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி விலாக் தாங்க ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அன்னைக்கு நான் என்னெல்லாம் பண்ணன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
ஆ, சவுண்டா பேசு.
விநாயகர் விநாயகர் வாங்கி வந்துட்டு சாமி கும்பிட்டு.
ஆ, அதான் நீ இருக்கியே, எதுக்கு விநாயகர்? நம்ம வீட்டில் நீ தான் இருக்கியே.
நான் விநாயகர் தான், ஆனால் சாமி விநாயகர் வந்தால் தானே எல்லாருக்கும் அங்கே நான் வேஷம் போடணும், அப்புறம் இது பண்ணணும், அதுக்கு டைம் ஆகும்ல.
எல்லாமே நடக்குமா? ஓ, சரி சரி. அப்போ இப்போ நம்ம எங்கே போகிறோம்? விநாயகர் வாங்க போகிறோமா?
அண்ணா.
மேரேஜ் ஆகி இந்த 11 இயர்ஸில் நான் ஒரு வருஷம் கூட விநாயகர் சதுர்த்தி எப்போ விநாயகர் சிலை வாங்கி வச்சு சாமி கும்பிட்டது கிடையாது. வீட்லேயே இருக்கிற விநாயகர் சிலை இருக்குது, அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி விநாயகர் சதுர்த்தியை செலிப்ரேட் பண்ணிடுவேன். பட் விநாயகர் வாங்கி வச்சு 3 நாள் வச்சுருந்து கரைக்கிற பழக்கம்லாம் நான் பண்ணது கிடையாது. சென்டிமெண்டலாக விநாயகர் நம்ம வீட்டில் இருந்துட்டு அவரை தண்ணியில் கரைச்சி விடணுமான்ற ஒரு தாட்டில் இருந்ததுனால என்னால் அந்த விஷயத்த பண்ண முடியாமல் இருந்தது. பட் ஆனால் அது ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்க, நல்ல விஷயத்துக்காக தான் பண்ணுறாங்கன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பின்னாடி கரைக்கிறது நல்லது தான் அப்படின்ட்டு என்னோடய டெசிஷனை நான் மாற்றிக்கிட்டேன். பட் ஆனால் மாற்றிக்கிட்டு இருந்தாலுமே நான் வந்து விநாயகர் வாங்கி வச்சு கும்பிட்டது கிடையாது. பட் இந்த வருஷம் என்னோடய பையன் ரொம்ப அடம் பிடிச்சி எல்லார் வீட்லேயும் விநாயகர் வாங்கி வச்சு சாமி கும்பிட்றாங்க, நம்ம மட்டும் ஏன் வீட்டில் இருக்க குட்டி பிள்ளையாரை வச்சு சாமி கும்பிட்றோம், நான் வந்து விநாயகர் வேணும் எனக்குன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி அவனுக்கு பிடிச்ச அந்த ஸ்கை ப்ளூ கலர் விநாயகரை வாங்க வச்சுட்டான். நான் வந்து 3:30 மணிக்குள்ளே வந்து விநாயகரை வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு, ஏன்னா சதுர்த்தி முடியறதுக்குள்ளே விநாயகரை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிடணும்னு சொல்லிட்டு 3 மணிக்கு யமகண்டம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போய் விநாயகரை வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டேன். அதே சதுர்த்தி முடியறதுக்குள்ளே வந்து வீட்டில் இருக்க குட்டி பிள்ளையார்களுக்கெல்லாம் ஒரு 5 அபிஷேகம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு மஞ்சள், பால், சந்தனம், தயிர், பன்னீர்லாம் சேர்த்து ஒரு 5 அபிஷேகம் வந்து நான் பண்ணிட்டேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு ஃபீவராக இருந்தது. காலையில் எந்திரிச்சிக்க முடியாத அளவுக்கு எனக்கு ஃபீவராக இருந்தது. நான் ஒரே ஒரு ப்ரேயர் தான் பண்ணேன், வேண்டுதல் தான் வச்சேன். என்னால் வந்து எனக்கு ஒரு பலத்தை கொடுத்தீங்கன்னா நான் வந்து இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி என் பையன் ஆசைப்பட்றான், நான் வந்து உன்னை சிலை ரூபமாக வீட்டில் வச்சு 3 நாள் வச்சுருந்து நான் பூஜை பண்ணுறேன் அப்படின்ட்டு என்னோடய மனசில் ஒரு ஓரத்தில் வேண்டுதல் வச்சுட்டு டேப்லெட் போட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு காலைல ஒரு 7 o'clock போல் டேப்லெட் போட்டு அமைதியாக இருந்துட்டேன். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எனக்கு ஒரு 2 ஹவர்ஸ்லேயே வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகிறது நானே பார்த்து ஓகே நம்ம ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆகிறோம், நம்ம பொறுமையாக நம்ம வேலையை பண்ணி சாமி கும்பிட்லான்னு சொல்லிட்டு 8-9 ஓ கிளாக் மேலே தான் வந்து குளிக்கவே போனேன். குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை வேலையெல்லாம் பண்ணிட்டேன். ஏன்னா பிஃபோராகவே நைட்டே நான் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு மிட் நைட்டில் அந்த அளவுக்கு ஃபீவர், திடீர்னு ஒரு ஜுரம் அடிக்கவோ என்ன பண்ணுறது, எனக்கு ஸ்டேபிளே இல்லையேன்னு சொல்லிட்டு ஒரு குழப்பமாயிடுச்சு. ஆனால் ஓகே, எனக்கு அது விநாயகர் வந்து அவரோட அருள் கொடுத்து எனக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தெம்பு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் என் கூட வந்து அம்மாவும் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அம்மா வீட்டில் காலையில் 11 மணிக்கெலாம் சாமி கும்பிட்டுட்டு எனக்காக வந்து எனக்கு கூட மாட ஹெல்ப் பண்ணாங்க. என்னென்ன வேலை பண்ணணுமோ பார்த்து சமைக்கிறது எல்லாமே அவங்க பார்த்து ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதனால தான் ஒரு 4:30 மணிக்கெலாம் வந்து சாமி கும்பிட முடிஞ்சுது என்னால். இல்லைனா அம்மா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருந்தாங்கன்னா அது 6 ஆகிருக்கும், 7 கூட ஆகிருக்கும். ஏன்னா நான் இருந்த வீக்னஸ்க்கு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தானே செஞ்சுட்டு இருந்தேன். அம்மா வரலன்னா எனக்கு வந்து டிலே, ரொம்ப டிலே ஆகிட்டு இருந்திருக்கும். எருக்கம்பூ மாலையெல்லாம் வந்து பிஃபோராகவே நைட்டு நான் வந்து மாலை கட்டி வச்சுட்டேன். படுக்க போகும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே வந்து நான் வந்து தூங்க போகும்போது மணி 12 ஓ கிளாக். ஏன்னா எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு நான் வந்து தூங்க போனேன். காலையில் என்னால் எந்திரிச்சிக்க முடியல, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு குழப்பத்துலேயே எனக்கு அந்த டைம் போயிடுச்சு. அது இல்லாமல் எனக்கு அந்த ஃபீவர் கொஞ்சம் கம்மியானதுக்கப்புறம் தானே நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணி என்னோடய பூஜை வேலையெல்லாம் பார்க்க முடியும். ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் என்னோடய வேலையை பார்த்துக்கிட்டேன். பெரிய எருக்கம்பூ மாலை ஆர்வத்தில் வந்து நிறைய எருக்கம்பூ இருந்ததுனால ஒரு 5-6 மாலை வந்து பெருசு பெருசாகவே கட்டி எடுத்துட்டேன். உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள், அவ்வளோ பெரிய மாலையை வந்து விநாயகருக்கு போட முடியல என்னால். அதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணேன், அந்த ஒரு மாலையை மட்டும் பேலன்ஸ் வச்சுக்கிட்டு நம்ம விநாயகர் வந்து சிலையெல்லாம் வைப்பாங்கள்ல, அங்கங்கே அங்கங்கே ஸ்ட்ரீட்டு முனையில் வந்து சிலையெல்லாம் பெருசு பெருசாக வச்சு 3 நாள் 5 நாள் கூட வழிபாடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி விநாயகர் பெரிய பெரிய விநாயகர்களுக்கு வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து மாலை எருக்கம்பூ மாலை செலுத்தலாம்னு சொல்லிட்டு அதை அப்படியே தனியாக வச்சுட்டு அப்புறம் வாங்கிட்டு வந்த அருகம்புல் எல்லாத்தையும் வந்து டெக்கரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு விநாயகர் வந்து டெக்கரேஷன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். விநாயகர் சதுர்த்தி எப்போ ஆசை ஆசையாக விநாயகரை வாங்கி வச்சு 3 நாள் 5 நாள் வழிபாடெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் ஒரு ஆற்றுலையோ குளத்துலையோ கடல்லையோ போட்டு கரைக்கிறது ஏன்ட்டு என்ன மாதிரி நிறைய பேருக்கு டவுட்ஃபுல்லாகவே இருந்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு நான் இப்போ இந்த விஷயத்தை வந்து கிளியர் பண்ணுறேன். ஆடி மாதத்தில் வந்து ஆறு வந்து பெருக்கெடுத்து ஓடும் பொழுது அதோட தண்ணியெல்லாம் மணல்லாம் வந்து அரிச்சிட்டு போயிடும். அப்போ வந்து ஆற்றுல மணலோட ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாக இருக்கும். அப்போது ஆடி மாதத்துக்கு அடுத்து வர ஆவணி மாதத்தில் நம்ம வந்து விநாயகரை வந்து வழிபட்டுட்டு அந்த விநாயகர் சிலை இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு போய் கரைக்கும் பொழுது அந்த களிமண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த களிமண் ஆற்றுக்கு அடியிலேயோ இல்லை குளத்துக்கு அடியிலேயோ வந்து தேங்கி அந்த நீர் வரத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால தான் ஆடி மாதத்துக்கு அப்புறம் வர ஆவணி மாதத்தில் வர விநாயகர் சதுர்த்தியை இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், களிமண்ணுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு தன்மை இருக்குது. நீரை வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிற தன்மை வந்து களிமண்ணுக்கு இருக்குது. ஸோ அதனால் களிமண்ணில் செஞ்ச பிள்ளையாரை வந்து வீட்டில் வச்சுருந்து 3 நாள் கழித்து எடுத்துகிட்டு போய் போடும் பொழுது அந்த தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிற அந்த சக்தி வந்து களிமண்ணுக்கு கிடைக்குன்றதுனால இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நான் சொன்னது கொஞ்சம் தான், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த கொஞ்சமாக ஷேர் பண்ணேன். நீங்களும் போய் கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள். என்ன மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய டீட்டெயில்டான விஷயம்லாம் ஷேர் பண்ணியிருப்பாங்க. நானுமே கூகுள் சர்ச் பண்ணி தானே தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால் உங்களுக்கு தெரியலன்னா உடனே கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இமீடியட்டாக கிடைக்கும். நான் வந்து அன்னைக்கு அம்மாவோட ஹெல்ப்பால் மட்டும்தான் எனக்கு வந்து சமையல் வேலை முடிஞ்சுது. அம்மா சொன்னாங்க, முடியலன்றப்போ சின்னதாக சுண்டல் கொழுக்கட்டை மட்டும் வேக வச்சு சாமி கும்பிட்டுருக்கலாம்லம்மா, இவ்வளோ ஐட்டம் ஏம்மா செஞ்ச? நம்ம முதல் முதல்ல விநாயகர் வாங்கி வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணும்போது நம்ம சும்மா ரெண்டே ரெண்டு ஐட்டம் மட்டும் செஞ்சு சாமி கும்பிட எனக்கு மனசு ஒப்பலை. அதனால தான் நான் இவ்வளோ ஐட்டம் நான் செஞ்சேன். இதுவே கம்மி தான், நான் இன்னும் நிறைய ஸ்வீட் செய்யணும்னு நினச்சி பிளான் பண்ணியிருந்தேன். பட் என் உடம்பு ஸ்டேபிளாக இல்லாதனால என்னால் பண்ண முடியலம்மான்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு ஒரு டீட்டெயில்டு டெஃபினிஷன் கொடுத்துட்டு அப்புறம் வந்து நான் சமைச்சு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ரெசிபிஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரே இலை தளவாழ இலையில வந்து விநாயகருக்கு படையல் போட்டேன். 3 இலையாக வந்து போடலான்னு பார்த்தேன். பட் இடம் அந்த இடத்துல போதாதுன்றதுனால ஒரே இலையில நான் எல்லாத்தையுமே வந்து படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்டேன். இப்போ ரீசெண்டாக வந்து வாழை மரம் வச்சு சாமி கும்பிட்றது கொஞ்சம் ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால அந்த ட்ரெண்டில் நானும் மூழ்கி போயிட்டேன். அதனால் 2 வாழை மரம் சைடில் வாங்கி வச்சுட்டேன். அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் அன்னைக்கு வீட்டில் இல்லை. ஏன்னா அவருக்கு வந்து வேலை இருந்ததுனால அவர் ஒர்க்குக்கு போயிட்டார். ஏன்னா அவரால் லீவ் போட முடியல. இப்போ தான் டூர் ட்ரிப்லாம் முடிச்சுட்டு வந்தோம். ஸோ அதோட வீடியோஸ் எல்லாமே பேக் டு பேக் அப்லோட் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதனால் நிறைய லீவ் எடுத்ததுனால அவரால் அன்றைக்கி லீவ் போட முடியல. ஸோ அதனால் அவர் வேலைக்கு போயிட்டார். நான் பசங்க மட்டும்தான் வந்து சாமி கும்பிட்டோம். அதுவும் இந்த 2 குட்டீஸை வச்சுட்டு சாமி கும்பிட்றதுன்றதுலாம் பெரிய டிஃபிகல்ட் தெரியுமா? அதுவும் எனக்கு டிஃபிகல்ட். நிறைய பேர் வந்து சமாளித்து சாமி கும்பிட்றாங்க. எனக்கு இந்த வால் இருக்கா பார்த்தீங்களா, என் பொண்ணு, அவளை வச்சு சாமி கும்பிட்றது தான் பெரிய கஷ்டம். ஏன்னா அம்மா வீட்லேயுமே சாமி கும்பிட்றாங்க, இவளை கொண்டு போய் அம்மா வீட்லேயும் என்னால் விட முடியாது. நான் தான் ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு 2 பேரையும் வச்சு நான் மெயின்டைன் பண்ணி சாமி கும்பிட்டு ஒரு வழியாக முடிச்சிட்டேன். கௌதம் வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தான். பிள்ளையாரை பார்த்து பார்த்து அழகாக இருக்கார்ல அழகாக இருக்கார்லன்னு சொல்லிட்டு அப்படியே பூரிப்பாக இருந்தான். நம்மளுக்கு குழந்தைங்க சந்தோஷம் தானே ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம். குழந்தைங்க எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் சந்தோஷமாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும்னு நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் என் பசங்க என்ன கேட்டாலுமே அது வந்து தப்பான விஷயம் கேட்குறாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு எடுத்து புரிய வச்சுருவேன். பட் அவங்க கேட்குறது நல்ல விஷயமா இருந்தால் அதை உடனே உடனே நானாக இருக்கட்டும் ஹஸ்பண்டாக இருக்கட்டும் எப்பாடு பட்டாலாவது அதை நிறைவேற்றி வைக்கணுன்றது எங்களோட கொள்கை. ஸோ அதனால் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். குழந்தைங்களுக்குமே இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான விஷயங்களை வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்னு சொல்லி வளர்த்தோம்னா அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி வளருவாங்க. ஸோ என் கூட சேர்ந்து அவனுமே வந்து விரதம் இருந்தான். அதனால் அவனுக்கு ஃபஸ்ட்டு வந்து சாமி கும்பிட்டு முடிச்சோடனே சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் சாப்பிட்டுட்டு தெரு முனையில் இருந்தாருன்னு சொன்னேன்ல விநாயகர், அவருக்கும் எடுத்துகிட்டு போய் எருக்கம்பூ மாலை வந்து போட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் நான் செஞ்சதெல்லாம் அம்மா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனேன். ஈவினிங் மேலே ஒரு 7 o'clock மேலே அம்மா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களுக்கும் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் எனக்கு இந்த வருஷம் தான் நான் நிறைய விஷயங்கள் நோட் பண்ணியிருந்தேன். நான் வந்து சின்ன வயசாக இருக்கும்பொழுது தெரு முனைக்கு முனை வந்து நிறைய பேர் பசங்கள்லாம் டீமாக சேர்ந்து விநாயகர் சிலைலாம் வச்சு வழிபாடெலாம் பண்ணுவாங்க. பட் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு மூலையில் மட்டும்தான் விநாயகர் சிலை இருந்த மாதிரி நான் வந்து நோட்டீஸ் பண்ணேன். திரும்புகிற இடமா விநாயகரை பார்த்தேன் நான். இன்றைக்கி ஏதோ ஒரு மூலையில் விநாயகரை வச்சு பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எடுத்து செய்ய மாட்டேன்றாங்கன்றது ரொம்ப வருத்தமாக இருந்தது. அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா, பாய் பாய்.